ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ நம்ம பாருங்க, ஒரு பக்கம் எக்ஸாமை நோக்கிலாம் வந்து ரொம்ப இதுவாக வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் அதுக்கடையில வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எது முக்கியம், முடிவு உங்கள் கையில் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாளை வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து நம்ம வந்து கொண்டாட போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையிலும் இந்துக்கள் எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்குங்க. ஸோ எல்லா ஊர்லேயும் வந்து இந்த சிலையை எடுக்கிறது, அதுக்காக வந்து திருவிழா பண்ணுறது, எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது அவங்கவுங்களோட விருப்பங்கள், நம்ம அதை இது பண்ண முடியாது. இதில் நம்மளோட செயல்பாடுகள் என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு எது முக்கியம் அப்படின்னா, எதுங்க முக்கியம்? இப்போதைக்கு நம்மளுக்கு எக்ஸாம் தாங்க முக்கியம். நம்மளுக்கு இப்போதைக்கு எது முக்கியம்? எக்ஸாம் தாங்க முக்கியம், ஓகேங்களா? ஸோ பொறுமையாக முதல்ல இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கேளுங்க. ஸோ பொறுமையாக கேளுங்க, ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருவிழாவில் போய் கலந்துக்கலாம், ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நம்ம தெருவில் வந்து விநாயகர் சிலை வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டையோ இல்லை யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஸோ ஃபுல் டே வந்து அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ணுங்க, கொழுக்கட்டை செய்யலாம், கொழுக்கட்டை சாப்பிடலாம், அது சாப்பிடலாம், சம்திங் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து தவறு இல்லை, ஏன்னா இதை நம்மளோட கல்ச்சர் அப்படின்றதுனால வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஆனால் இப்போ நம்மளுக்கு முக்கியமாக இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை விட தேர்வு தாங்க, ஓகேங்களா? இதை கம்பேர் பண்ணுறப்போ நம்மளுக்கு முக்கியம் எதுங்க? தேர்வு தாங்க நம்மளுக்கு வந்து முக்கியம், சரிங்களா? இப்போ இப்போ ஏன் ஏன் அதுக்கு ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அதுக்குன்னு யாரையும் வழிபட வேணாம் அதெல்லாம் வேணாம்னு சொல்லவே இல்லை. நான் முதல்ல அதை தெளிவுபடுத்திடுறேன், ஓகேங்களா? ஸோ அது அவங்கவுங்களோட விருப்பம், அது அவங்கவுங்களோட பண்ணலாம். ஆனால் அது இன்னைக்கு வந்து என்ன பண்ணலாம், அதிகமான அளவு போக தேவையில்லை. நீங்கள் வழிபடுங்க. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ அதுக்கான வழிபாட்டு த நேரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் என்ன எங்கே எதை நோக்கி வந்துருங்க, ஸோ இந்த தேர்வை நோக்கி வந்துருங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நான் வந்து சொல்கிறேங்க, ஓகேங்களா? இப்போ நான் எனக்கு என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நான் என்ன பண்ணேன், ஜாபுக்கு வந்து போனேங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஜாபுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அதெல்லாம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பெருசாக வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அது பாட்டு நடக்கும், அது பாட்டுன்னு இருக்கும், வருவாங்க போவாங்க. ஸோ நான் ஒரு வாரமாக இருந்து பார்த்துட்டு வந்துருவேங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா பைசா நூறு இரநூறு கொடுப்பானுவாங்க, என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துட்டு விட்டுருவேன். ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழு நான் ஜாபுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த பத்திரிகையில என்னோட பேர் வர ஆரம்பிச்சது. பத்திரிகையில என்னோட பேர் வர ஆரம்பிச்சது. ஸோ பத்திரிகையில என்னோட பேரை போட்டுட்டு என்ன பண்றாங்க, ஆஹ் அப்புறம் நம்ம பைசா கேட்க தேவையில்லை, ஏன்னா பத்திரிகையிலே பேர் போட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ற போல இருக்கும், கொடுக்குற போல இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னோட பேரை போட்டுட்டு இவர் வந்து இந்த ஸ்கூல்ல வேலை செய்யறாரு, அவர் வந்து ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் சம்திங் இது ஒரு அமௌண்ட் போட்டு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஸோ அப்போ அது எதுக்கப்புறம் அது மாறுபாடு வருது அப்படின்னா, அரசு வேலை. அந்த அரசு வேலைன்ற ஒரு விஷயம் என்ன பண்ணுது பாருங்க, அங்க வந்து கொண்டு வருதுங்க, ஓகேங்களா? ஸோ அதுலேயும் உங்களோட போஸ்டிங் பொறுத்து என்ன பண்ணும், அந்த அந்த பத்திரிகையில வந்து உங்களோட பேர் வந்து மேலே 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 என்ன ஆகிட்டு இருக்கும், முன்ன முன்ன வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அதுவும் அது இருக்குங்க. சரிங்களா? ஸோ அப்போ அடுத்த வருடமும் நம்மளுக்கு என்ன வரும்? விநாயகர் சதுர்த்தி வரும், அடுத்த வருடமும் தீபாவளி வரும், அடுத்த வருடமும் பொங்கல் வரும், எல்லாமே வருட வருடம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அரசு வேலை இந்த வருடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வருடம் நம்ம வாங்க போற அரசு வேலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் நம்ம திருவிழா திருவிழா வந்து ஓரமா நின்று பார்க்குற இடத்துல இருக்க மாட்டோம். திருவிழாவில் நம்ம ஒரு சீஃப் கெஸ்டாக இருப்போம். திரு திருவிழாவில் நம்ம ஒரு சிறப்பு விருந்தினராக இருப்போம். திருவிழாவில் நம்மளோட பேரை முதல்ல போட்டிருப்பான். நீ அங்கே இப்போ நீங்கள் இப்போ வந்து சாதாரணமான நிலையில நீ அங்கே போய் நின்று வச்சுன்னா நம்மள ஒருத்த கூட கண்டுக்க மாட்டாங்க. ஏ தூர பாப்பா வாப்பா வாப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீ அதே ஜாப் வாங்கிட்டு ஒரு இடத்த ஜாப் ஜாயின் பண்ணிட்டு நீ அங்கே போனேன்னு வச்சிங்களேன், வாங்க சார், வாங்க மேடம், உட்காருங்க மேடம், சாருக்கு வழி விடுப்பா, சாருக்கு சேரை போடுப்பா, சாரை முன்னால் கூட்டு போய் நிறுத்துப்பா, சாரை வந்து சிலைக்கு பக்கத்தில் நிறுத்துப்பா, முதல்ல சாருக்கு வந்து கற்பூரம் காட்டுப்பா. இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அரசு வேலைக்கு அப்புறம் பார்ப்பீங்க. ஆனால் இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவை. நான் வந்து அதெல்லாம் நான் வந்து வழிபட வேணாம், அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நம்மளோட முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா அரசு வேலை. இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த ஒன்பது நாள் எட்டு நாள்ல நம்ம ஒன் ஹவர் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, டூ ஹவர் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஹாஃப் அன் ஹவர் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற மனநிலையில தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தூங்குற நேரத்தை தவிர மீதி நேரங்கள் எல்லாமே நம்ம எக்ஸாம் பற்றி மட்டும் தான் யோசனை இருக்கணும். அதனால இந்த நேரங்களில் நம்ம இது போல டைவர்ஷன் ஆகக்கூடாது, இது போல வந்து நம்ம நேரத்தை வீணாக்கக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன், வழிபட வேணாம்னு சொல்ல, வழிபடுங்க. ஆனால் முழுக்க முழுக்க வந்து முழு நேரமும் வந்து அதுக்காக செலவழிச்சிட வேணாம். மறுபடியும் நம்ம இன்னொரு எக்ஸாம் நோக்கி போக வேண்டிய சூழ்நிலை வேணாம். இந்த எக்ஸாமே கிளியர் பண்றோம். அடுத்த விநாயகர் சதுர்த்தி என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு அரசு வேலையோட போய் என்ன பண்றோம், கொண்டாடுறோம். ஸோ ஓகே, ஆயிரம் ரூபாய்ன்றத ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா மொத்த செலவையே நீ ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. நான் செலவைக்கிறேன்பா, என்னோட ஒரு மாதம் சம்பளத்தை வச்சு நான் செலவைக்கிறேன்பான்னு சொல்லுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து அது உங்களோட அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். ஆனா இப்போதைக்கு நம்மள இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா தேர்வு, தேர்வு, தேர்வு. அதை பத்தி மட்டும்தான் நீங்க வந்து யோசிக்கணும். ஸோ மற்றபடி எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே வந்து இது பண்ணிக்காதீங்க. ஸோ நீ இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாரும் ஃபேமிலியோட மூவிக்கு கூப்பிட்றாங்க, அதனால மூவிக்கு போகலாம். இல்லை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகலாம்னு கூப்பிட்றாங்க, வெளியே போகலாம். இல்லை நம்ம தெருவில் தான் வந்து செலவு வச்சு அங்கே வந்து ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்களே, இல்லை அங்கே வந்து ஆட்டோ வச்சிருக்காங்களே, இல்லை அங்கே வந்து பாட்டு கச்சேரி வச்சிருக்காங்களே, நம்ம அதை போய் பார்க்கலாம். இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களுமே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, தயவுசெய்து கையில் எடுக்காதீங்க. ஸோ எது வரலும் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரலும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அதனால தான் நான் அந்த வடிவேலோட அந்த ரெண்டு இதுக்கும் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கோட் ஷூட் மட்டும் ஊரில் நம்ம கெத்தாக வந்து நம்ம வந்து சுற்றலாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது இதுக்கான நேரம் நம்மளது இல்லைங்க. நமக்கான நேரம் வரவரை நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம வந்து தேர்வு நோக்கி போகணும். தேர்வு நோக்கி போங்க, எக்ஸாம் பாஸ் பண்ணுங்க. உங்கள் ஊரில் நீங்களும் என்ன பண்ணுங்க, ஒரு கெத்தாக வந்து நீங்கள் வந்து நடந்துக்கலாம். ஸோ உங்களுக்கான வேல்யூ அதுக்கப்புறம் அங்கே கூடி இருக்கும். இப்போ இருக்கிற வேல்யூ நீங்கள் ஜாப் வாங்குறப்ப இருக்கிற வேல்யூ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்த வந்து கூடி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் அதை நோக்கி மட்டும் போங்க. ஸோ மற்றபடி இந்த நேரத்தை வந்து ரொம்ப பொன் போல வந்து காப்பாற்றுங்க. நம்ம அடுத்த விநாயகர் சதுர்த்தி கூட நம்ம ஜாப் வாங்கிட்டு கிராண்டாக கொண்டாடிக்கலாம். ஓகேங்களா? அதனால நாளைக்கு முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு உங்களால் நேரத்தை குறைக்க முடியுமோ, ஸோ நீங்கள் வழிபடுங்க. அந்த அளவு எந்த அளவுக்கு உங்களால் நேரத்தை குறைக்க முடியுமோ குறைச்சி படிப்பை படிக்க பாருங்க. ஸ்டடீஸ் மேலே கவனம் செலுத்துங்க. நேரத்தை வீணாக்காம முழுக்க முழுக்க வந்து தேர்வு நோக்கி மட்டும் போங்க. நம்ம என்ன பண்ணலாம், பதினாலாம் தேதி எக்ஸாமை முடிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், மற்றதை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதனால கைஸ் முழுக்க முழுக்க தேர்வு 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 இதை மட்டும் மட்டும் யோசிங்க. ஸோ நாளைக்கு வழிபாடுகளை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு தேர்வுபடுத்தி மட்டும் பாருங்கள். தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸை முழுக்க முழுக்க தவிர்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க இதனால் வந்து நண்பர்களுக்குள்ள சண்டை வருது, அதை பற்றிலாம் இப்போ யோசிக்காதீங்க. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நம்ம தவிர்க்கணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட முழுக்க எண்ணமாக இருக்கணும். அதை நோக்கி மட்டும் போங்க, மற்றபடி வேறு எதுவுமே இருக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நடு இதை மட்டும் யோசித்து பாருங்கள். நீங்கள் அந்த இடத்த ஜாப் வாங்கிட்டு போய் நின்னீங்கன்னா அங்கே உங்களை வந்து எப்படி கௌரவமாக பார்ப்பாங்க, எப்படி மரியாதையாக நடத்துவாங்கன்றதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நேரத்தை வந்து நல்லா பயன்படுத்திக்கங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.